ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நான் கும்பகோணத்துலேருந்து Tamilselvi கிச்சன்லேருந்து Tamilselvi பேசுகிறேன். எல்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? என்ன குழம்பு, என்ன தொட்டுக்க? கமாண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன் சாப்பாடு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பாவக்காய் கிரேவி செஞ்சிகிட்ருக்கேன். பாவக்காய் கிரேவி, மணத்த தக்காளி குழம்பு. மணத்த தக்காளி வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது. அப்படி எங்கள் ஊர்லாம் கட்டு இருபது ரூபா. உங்கள் ஊரில் என்ன விலைன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நேற்றே வாங்கிட்டு வந்து அரிஞ்சு ஆஞ்சி கிஞ்சி அரிஞ்சு வச்சுருந்தேன். இது வயிற்று புண்ணுக்கு அவ்வளோ கேட்கும். வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, இந்த அல்சர் அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளுக்கு இது அவ்வளோ ஒரு அருமருந்து. இது மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள் நீங்களும் ஒரு தடவை. தொட்டுக்க பாவக்காய் கிரேவி. பாவக்காய் கிரேவி இதை பாவக்காய் வேவிச்சு வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், தக்காளியும் தக்காளி, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்துங்க. சின்ன சின்ன வெங்காயம் எங்கள் ஊரில் எண்பது ரூபா விற்கிது. உங்கள் ஊரில் என்ன விலை விற்கிது கமெண்டில் சொல்லுங்கள். ம மணத்த தக்காளி குழம்புன்னு சொல்லலாம், தண்ணி சாறுன்னு சொல்லலாம். பைத்தம்பருப்பு போட்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயத்தை அரிசி போட்டு வேக போட்டு சின்ன வெங்காயத்தை தாளித்து தக்காளி ஒன்று போட்டு அருமையான மணத்த தக்காளி குழம்பு, தண்ணிச்சாறு. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு.
இது பாவக்காய் கிரேவி, அதுக்கு தொட்டுக்க. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். அப்புறம் கொதிக்க ரொம்ப தேங்காயை ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிடணும். வாங்க, சுட சுட சூடான சாதம் எல்லோரும் சாப்பிடுவாங்க. நிப்பாட்டிடலாம், நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், கிரேவி பண்ணி சாப்பிட வேண்டியது தான். சட்டை போட்டு வதக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். பாவக்காயை இடிச்சு வச்சுருக்கேன். தேவையான உப்பை போட்டு நல்லா சத்தம் கொதிக்க வேண்டியது தான். தேவைக்கேற்ப உப்பு. தண்ணி தேவையான ஊற்றிக்கிட்டு அதை பரட்ட வேண்டியது தான். மிளகாத்தூள் பொடிக்கேற்ப தடவி பரட்ட வேண்டியது தான். அப்படி கிரேவி அவ்வளோதான். பாவக்காய் கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. இறக்க உள்ள கொஞ்சோண்டு இந்த தேங்காய் வச்சுருக்கேன், அரைச்சி அதை ஊற்ற வேண்டியது தான்.
நேற்றுக்கு வறுத்த அப்பளம், பசு அப்பளம். அவ்வளோதான் நம்ம வீட்டு சாப்பாடு. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. வணக்கம், பாய். நான் கும்பகோணத்துலேருந்து Tamilselvi கிச்சன்லேருந்து Tamilselvi பேசுகிறேன். பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஏற்கனவே நல்ல ஆதரவு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம், பாய்.